மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளி கல்வித்துறை பொது நூலக இயக்கங்கள் சார்பில் நடத்தப்படுகிற காவிரி இலக்கிய திருவிழா இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற நம்முடைய மாவட்ட ஆட்சியர், ஆற்றலுக்குரிய சிறந்த ஆட்சியராக நம்முடைய தலைவர் அவர்களே வழங்கப்பட்டிருக்கிற, வழங்கி மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற நம்முடைய ஆட்சியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலையேற்று முன்னிலை உரையாற்ற இருக்கிற பொது நூலகத்துறையினுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய திரு பி. சங்கர் IAS அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற, பின்னாலே முன்னிலை உரையாற்ற இருக்கிற நம்முடைய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், எங்களுடைய அன்பிற்கினிய சகோதரர் திரு பூண்டி கலைவாணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே வருகை இருந்திருக்கிற அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக சிறப்புரை வழங்க வருகை இருந்திருக்கிற திரு யூமா வாசுகி அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரியார் கவிஞர் சல்மா அவர்கள், கவிஞர் சல்மா அவர்களை பொறுத்தவரை எங்களுக்கு அறிமுகமானவர்கள். மிக சிறப்பாக அது இலக்கிய சொற்பொழிவாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் சிறப்பாக பேசக்கூடியவர்கள். அவர்களை வரவேற்று இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக நன்றி கூறியிருக்கிற நம்முடைய அருமை சகோதரர் ஆப்போ சிவகுமார் உள்ளிட்ட நிகழ்ச்சியில் வருகை வந்திருக்கிற ஊராட்சி ஒன்றியத்துடைய பெருத்தலைவர்கள், நகர்மன்ற தலைவர்கள், உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகள், அரசு உயர் அதிகாரிகள், அலுவலர்கள், பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற மாணவ மாணவிகள், சிறப்பு அழைப்பாளர்கள், உங்கள் அத்தனை பேருக்கு முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது காவிரி இலக்கிய திருவிழா. இந்த நிகழ்ச்சி என்பது நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்றதற்கு பின்னால் திராவிட மாடல் ஆட்சி என்று இன்றைக்கு மிக சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பல பேர் சந்தேகங்கள், அது திராவிட மாடல் என்றால் என்ன என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
யாருக்கு என்ன கிடைக்கவில்லையோ அது கிடைக்க செய்வதற்கான ஆட்சி இந்த ஆட்சி. எல்லோருக்கும் எல்லாம் அப்படி என்ற விளக்கத்தை நம்முடைய முதல்வர் ஒருவரியில் சொல்லி இன்றைக்கு எல்லா வகையிலும் எல்லா நிலையிலும் இந்த மாநிலத்து மக்கள் உயர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அற்புதமான முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் விளையாட்டுத் துறையில் தமிழகம் எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டிருந்த காலம். ஏன்னா பள்ளி கல்லூரி மாணவர்கள் இருக்கிறாங்க, சொல்கிறேன். இன்றைக்கு அந்த விளையாட்டுத்துறை இந்தியாவிலே தமிழகம் முதலிடம் என்று சொல்லுகிற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உயர்த்திருக்கிற நம்முடைய துணை முதல்வருடைய பணி. இன்னைக்கு செஸ் சாம்பியன்ஷிப் Chennai யிலிருந்து சென்ற குகேஷ் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சாம்பியனாக உருவெடுத்து வந்திருக்கிறார். நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் 5 கோடி ரூபாயை அள்ளி கொடுத்திருக்கிறார். என்ன காரணம்? 5 கோடி ரூபாய் அள்ளி கொடுத்திருக்கிறார். ஒரே நாளில் 17 வயதில் தன்னுடைய தாய் தந்தையருக்கு 5 கோடியை அந்த புள்ள சம்பாரிச்சு கொடுத்துட்டு, ஏதாவது ஒன்றில் நாம் திறமையாக இருக்க வேண்டும், ஏதாவது ஒன்றில் நாம் திறமையாக இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் அது விளையாட்டிலோ அல்லது கல்வியிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து நாம் உயர வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். வருகை இருக்க மாணவ மாணவிகளுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நம்முடைய அரசாங்கம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இப்படிப்பட்ட பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி எல்லாம் நடத்தி இந்த சமுதாயத்தில் அவர்கள் மிகச்சிறந்தவர்களாக உருவாக வேண்டும் என்பதற்காக அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு கல்லூரி மாணவ மாணவர்களை அழைத்து இப்படி காவிரி இலக்கிய திருவிழாவை நடத்தி அதன் மூலம் நீங்கள் பயிற்சி பெற வேண்டும். இன்றைக்கும் நாளைக்கும் மிக சிறந்த பேச்சாளர்கள் பேச இருக்கிறார்கள். அதன் மூலம் பயிற்சி பெற வேண்டும். கடந்த கால இலக்கிய வரலாறுகளை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்கிற பொழுது ஒரு மிக சிறந்த இளைஞர்களாக எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய அற்புதமான மக்களை, மாணவர்களை, மாணவிகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அரசாங்கம் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக நம்முடைய இங்கே நம்முடைய பொது நூலகத்தினுடைய இயக்குனர் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவரெல்லாம் வந்து கலந்து கொண்டு திருவாரூரில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் இந்த பகுதியிலே இருக்கிறவர்கள் மிக சிறப்பாக உயர்வடைய வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை நம்முடைய அரசாங்கம் செய்கிறது. அதிலும் குறிப்பாக சிறப்பாக இது தலைவர் கலைஞரின் மாவட்டம், தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த மண், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் பிறந்த மண். ஆக தலைவர் கலைஞர் இந்தியாவில் ஒரு யூனிவர்சிட்டி கொடுக்குறாங்க, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி. அந்த மத்திய பல்கலைக்கழகம் திருவாரூரில் அமைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அற்புதமான தலைவர் நம்முடைய தலைவர். நாம் அத்தனை பேரும் படித்து உயர வேண்டும், மிகப்பெரிய அளவில் பயிற்சி பெற வேண்டும் என்பதற்காக அந்த காரியத்தை செய்திருக்கிற அந்த தலைவரை நினைவு கூர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். என்று வணக்கம்.